பார்வதியை எவிக்ட் பண்றது அப்படின்றது சாத்தியக்கூறா சாத்தியக்கூறு இல்லையா அப்படின்னா, இந்த மொமெண்ட்ல பார்வதியை வெளியில அனுப்புறது ஒரு தவறான செயல். இத பண்ண மாட்டாங்க அவங்க. கொஞ்சம் ஓவரா போகுது, இதெல்லாம் ஓகே. பட் ஒரு ஆங்கிள் யோசிச்சுப்பார், உங்க தேவைக்கு தான் இந்த பொண்ணை நீங்க ஆரம்பத்துல கண்டிக்காம வளர விட்டீங்க. இப்ப கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா உங்களுக்குள்ளதான் ஃபைன் டியூனிங் லெவலுக்கு என்ன பிளானிங் இருக்கணுமோ இருக்கணுமே தவிர, இந்த பொண்ணை இப்ப கலட்டி விடுறதுக்கான பிளானிங்கா இருந்தா உங்களுக்கு அந்த எபிலிட்டி உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்ல, உங்களுக்கு அந்த பொட்டன்ஷியல் இல்ல, ஹோஸ்டுக்கு அந்த பவர் இல்ல. இதை நீங்க அட்மிட் பண்றதுக்கு வழி இல்லாததுனால மக்கள் மீது கையை காமிச்சு பார்வதி தூக்கிட்டாங்கன்ற மாதிரி டிராமா போறதெல்லாம் வேஸ்ட். ஒரு டைம் திவாகர் பார்வதியும் தான் ஷோவை வந்து தப்பு தப்பா தூக்கிட்டு போனாங்க. அப்ப அந்த தப்பு தப்பா தூக்கிட்டு போகும்போது நீங்க நிறுத்தி இருக்கணும். இல்ல நீங்க பெருசா நம்பின வைல்ட் கார்டு ஏதாவது திருத்தி இருக்கணும். இல்ல இன்னொன்னு கடைசியா ஒண்ணு அனுப்புனீங்களே அதனாலவாது ஏதாவது மாற்றம் வந்திருக்கணும். நீங்க இப்ப வந்து பார்வதியோட டட்டி கேமை டீடைலிங் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்ல. End of the day Vikram take all beautiful efforts to impress people in a very unique way. Parvathy make sure இந்த ஷோவையே என்டர்டைன்மெண்ட் இருக்க கூடாது, என் மீது தான் இருக்கணும்ன்றதுக்காக அந்த பொண்ணு தன்னையே கொளுத்திக்கிட்டு சித்தாந்தமா ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மகா மட்டமா இருக்கு. ஆனா என்னன்னா அதைத்தான் அதை திருப்பி திருப்பி பார்க்க வைக்கும்.